சஷ்டி திதியில் வாழைப்பழ விளக்கு எப்படி ஏற்றி வழிபாடு செய்யலாங்கிறத பார்க்கலாம். முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம வழிபாடு செய்யலாம், கிருத்திகை அன்னைக்கு செய்யலாம், தேய்பிறை சஷ்டி அன்னைக்கும் சஷ்டிலையும் செய்யலாம். வளர்ப்பிற தேய்பிறைன்னு ரெண்டு வரும். நம்ம இப்போ வாழைப்பழ விளக்கு தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம். தீராத பிரச்சனையில் தவிக்கிறவங்க, திருமணம் ஆகாமல் தள்ளிக்கிட்டே போகிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வாழ்க்கையில் தோல்வி மேலே தோல்வி மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகனுக்கு வழிபாடு செய்யலாம். இந்த தேய்பிறை சஷ்டியில் அன்னைக்கு இந்த வாழைப்பழ விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால உங்கள் நீங்கள் தொட்ட காரியம் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். அதோட நீங்கள் என்ன வேண்டுதலை முன் வச்சு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அதிகாலையில் எந்திச்சு குளித்து நீராடிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள முருகன் படத்துக்கு நீங்கள் பூ போட்டு வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை ஒரு சின்ன தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதோட மத்தியில் சின்னதாக குழி மாதிரி போட்டுக்கோங்க. அதில் நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முருகனுக்கு வந்து பஞ்சாமிர்தம் எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி முருகனுக்கு வந்து இந்த வாழைப்பழ விளக்கும் ரொம்ப பிரியமான விளக்கு தான். இந்த விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் முருகன்கிட்ட மனதார சொல்லி வேண்டிக்கோங்க. அடுத்து வர சஷ்டி திதி அன்றைக்கும் இதே மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றி உங்களோட வேண்டுதலை வைக்கலாம். இப்படி நம்பிக்கையோடு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுறதையும் நீங்களே கண்கூட பார்க்கலாம்.